உலகெங்கிலும் வாழும் என் பக்த கோடிகளுக்கு ஆன்மநேய வணக்கம். எல்லோரும் என்னிடம் கேட்கிறார்கள், ஆன்மநேய வணக்கம்னா என்ன அப்படின்னு. ஆன்மநேய வணக்கம் அப்படின்னா, இது உடம்பு, இதற்கு வணக்கம் சொல்றால் பெரிய விஷயம் இல்லை, இதுக்கு வணக்கம் சொல்கிறது நல்லது தான். ஆனால் இதைவிட ஆன்மா அழியாதது, உடல் அழியக்கூடியது. அழியக்கூடிய உடலை வணங்குவதை விட அழியாமல் இருக்கக்கூடிய ஆன்மாவை வணங்குவது சாலச் சிறந்தது என்பது ஆன்றோர்களின் வாக்கு. ஆதலால் நான் ஆன்மநேய வணக்கம்னு சொல்கிறேன். கௌரி கேதார விரதம் என்பது அல்லது கேதார கௌரி விரதம் என்று சொல்வார்கள், தீபாவளி நோன்பு என்றும் சொல்வார்கள். இந்த தீபாவளி நோன்புனா என்ன, கேதார கௌரி விரதம்னா என்ன, இதை ஏன் கடைபிடிக்கணும், கடைபிடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள், நமக்கும் நம் குடும்பத்துக்கும் என்னென்ன நன்மைகள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். கேதார கௌரி விரதம் என்றது புரட்டாசி மாதத்துலேருந்து ஆரம்பித்து 21 நாள் தீபாவளி அன்னைக்கு முடிக்கிறது தான் அந்த விரதத்தினுடைய சிறப்பு. இது 21 நாள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரதம். 21 நாள் தான் அந்த காலத்துலேருந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தற்காலத்தில் தீபாவளி அன்னைக்கு மட்டுமே நோன்பு இருக்கிறார்கள். அதை தவறுன்னு சொல்ல முடியாது, முடியாதவர்கள் அதை செய்கிறார்கள். இந்த கேதார கௌரி விரதம் செய்தால் நம் குடும்பத்திற்கு நிறைய நல்ல விஷயங்கள் உடனுக்குடன் கிடைக்கும். இதை ஆண்டாண்டு காலமாக செய்து கொண்டிருப்பவர்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறார்கள். நல்ல நன்மைகளையும் நல்ல விஷயங்களையும் அவர்கள் குடும்ப மேன்மையையும் நாளுக்கு நாள் விருத்தி அடைவதையும் அவர்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இந்த கேதார கௌரி விரதத்தை எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, புரட்டாசி மாதத்துலேயே ஆரம்பிச்சிடணும். 21 நாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மலர்களை வைத்து கௌரி மாதாவை வணங்கணும். முதலில் நீங்கள் எந்த பூஜை அறையோ அல்லது வேறு எங்கேயாவது வச்சு பண்ண போகிறீங்கன்னா அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு வாழை இலையை விரித்து அதன் மீது மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து கலசம் வைத்து கலசத்திற்கு மேல் உரிக்காத மட்டை உள்ள தேங்காயை வைத்து அங்கே கௌரி மாதாவை ஆவாகனம் செய்து வைத்து அனுதினமும் கௌரி மாதாவின் மந்திரங்களை சொல்லி அர்ச்சனைகளை பண்ணணும். இதுக்கு நைவேத்திய பொருட்கள் என்ன அப்படின்னாக்கா, அதிரசம் மிக சிறந்தது. குறிப்பாக இனிப்பு வகைகள் சிறந்தது. 21 நாளும் 21 விதமான மலர்களை வைத்து பூஜை பண்ணணும். 21 நாளும் 21 இனிப்பு வகைகளை வைத்து நைவேத்தியம் பண்ணணும். இப்படி செய்யும் பொழுது நமக்கு நாம் என்னென்ன தேவை, என்னென்ன நல்லது நமக்கு தேவைன்னு நமக்கு குடும்பத்துக்கு தேவைன்னு நினைக்கிறோமோ அது உடனுக்குடன் கிடைக்கும். இப்படி கடைபிடிக்க முடியாதவர்கள் தீபாவளி அன்னைக்கு நோன்பு இருக்கணும். தீபாவளி அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு நான் சொன்ன மாதிரி வாழை இலையை விரித்து வச்சு, மஞ்சள் பிள்ளையாரை வைத்து, கலச சொம்பை வைத்து, அதன் மீது மட்டை தேங்காயை வைத்து, தேவியை ஆவாகனம் செய்து வைத்து உங்களுடைய பூஜையை ஆரம்பிக்கணும். அதாவது தாலிக்கயிறு என்று சொல்லக்கூடிய அந்த தாலிக்கயிற்றை எடுத்து புதுசாக வாங்கி அதை எடுத்து அதில் 21 முடிச்சுக்கள், 21 நாள் பண்ணணும் இல்லையா, அதனால் அதுக்காக 21 முடிச்சுக்களை போட்டு அந்த கலச தேங்காய்க்கு அதன் மீது அதை சாற்றி வைத்துவிட்டு 21 மலர்களை வைத்து 21 விதமான இனிப்பு வகைகளை வைத்து, குறிப்பாக அதில் அதிரசத்தை வைத்து, என்னால் 21 இனிப்பு வகைகளை வைக்க முடியாதுன்னா வெறும் வாழைப்பழம் 21 இருந்தால் கூட போதும். 21 வாழைப்பழத்தை வைத்து கௌரி மாதாவினுடைய மந்திரங்களை சொல்லணும். இல்லை எனக்கு கௌரி மாதாவினுடைய மந்திரம் தெரியாது அப்படின்னா துர்கா மந்திரம் சொல்லலாம். இல்லை லலிதா சகஸ்ரநாம மந்திரத்தை சொல்லலாம். எதுவும் இல்லைன்னா காளியை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு தேவையான நல்ல விஷயங்களை கேட்டு உடனுக்குடன் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உடனுக்குடன் கிடைக்குமானால் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆக நம்பிக்கையோடு இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் மேன்மை உறுவார்கள். அவர்களின் குடும்பத்திற்கு தேவையான நிம்மதி, சந்தோஷம், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, ஆயுள் விருத்தி, இப்படி எல்லாம் நாளுக்கு நாள், அதாவது இந்த வருஷம் ஆரம்பிக்கிறீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே அது கிடைக்கும். எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விருத்திகள் நடக்கும். அவர்கள் தோல்வி அடைய மாட்டார்கள். தோல்வி அடையும் காலம் வந்தாலும் தோல்வியில் முடியாமல் அது வெற்றியில் முடியும். அப்படி இந்த விரதத்திற்கு அவ்வளவு ஒரு மேன்மை இருக்கிறது. இதை அனுபவித்தவர்கள், அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இந்த கேதார கௌரி விரதத்தை தீபாவளி என்று செய்து உங்கள் குடும்பத்தையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களையும் காப்பாற்றி கொண்டும் எல்லாம் வல்ல இறைவனையும் நீங்கள் அனுதினமும் வேண்டிக் கொள்ள வேண்டும் என்றும் என்னுடைய பக்த கோடிகளை கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு காணொளியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுவது உங்கள் யோகி சர்மாஜி. நன்றி. ஆன்மநேய வணக்கம்.